Hi viewers, இந்த வீடியோல பட்டதாரி ஆசிரியர்கள் பணி தேர்வு முடிவு ஜூன் மாதம் வெளியாகிறது. நம்ம நேற்றைய தினமே வந்து இதை பற்றி செய்திகள் வந்து கொடுத்துருந்தோம். அதுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம், இந்த எலெக்ஷன் ஒரு ஒரு விஷயம் நம்மளுக்கு இருக்கு, ஸோ அதனாலதான் வந்து இது மாதிரி இவ்வளோ டிலே ஆகுதா ஆகுதா அப்படின்றத சொல்லியிருந்தோம். பட் மற்றவங்களாம் வந்து கண்டிப்பாக எலெக்ஷனுக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தம் இருக்காது, கண்டிப்பாக ரிசல்ட் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. பட் இதுக்கான மெயின் ரீசன் வந்து என்ன அப்படின்றது வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பத்திரிகை செய்தியாக வெளியிட்டா மட்டும் தான் நம்மளுக்கு என்னன்றது தெரியும். பட் இதுல சொல்ற தகவல் வந்து பாத்தீங்க அப்படின்னா, பட்டதாரி ஆசிரியர்கள் வட்டாரம் வள மைய ஆசிரியர் பணியில் ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு காலிப்பணிகளை நிரப்பதற்காக பிப்ரவரி நாலாம் தேதி நடைபெற்ற போட்டித் தேர்வு போட்டி எழுத்து தேர்வுக்கான முடிவுகள் வரும் ஜூன் மாதம் வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியானது. தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளி மற்றும் பிற பிறத்துறை பள்ளிகள் காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு பிப்ரவரி மாதம் நடைபெற்ற தேதியில் முதன்மை பாடத்தில் தமிழ், ஆங்கிலம், கணக்கு, இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், வரலாறு, புவியியல் நூத்தம்பது கேள்விகள் இடம்பெற்றது. அதைத் தொடர்ந்து தேர்வுக்கான விடை குறிப்புகள் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வெளியிடப்பட்டது. அதன் மீது தேர்வர்கள் பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி வரை சந்தேகங்களை ஆதாரங்களுடன் தெரிவி தெரிவிக்கும் வாய்ப்பு அளிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது தேர்வு எழுதுவர்களின் விடைத்தாள் திருத்தும் பணி நடைபெற்று வருகின்றன வருகின்றன. இதைத் தொடர்ந்து தேர்வு முடிவுகள் ஜூன் மாதம் வெளியிடப்படும் என்று சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தப்பட்டு பணியமனம் பணி பணி நியமனத்துக்கு பள்ளி கல்வித்துறை அளிக்கப்படும் பள்ளி கல்வித்துறைக்கு அளிக்கப்படும் எனவும் ஆசிரியர் தேர்வு வாரியம் அதிகாரிகள் தெரிவித்தனர். இப்போ வந்து ப்ராசஸ் நடைபெற்று இருக்கு. ஸோ ப்ராசஸ் நடைபெற்றதுக்கு அப்புறம் சான்றிதழ் சரிபார்ப்பு பெற்று அந்த லிஸ்ட்டை வந்து பள்ளி கல்வித்துறை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பணி நியமன ஆணையை வந்து வழங்குவாங்க அப்படின்றத அதிக ஆசிரியர் தேர்வு வாரிய அதிகாரிகள் தெரிவித்தனர் அப்படின்ற ஒரு தகவல் தான் கொடுத்துருக்காங்க. இது ப்ராப்பரா வந்து நம்மளுக்கு பத்திரிகை நியூஸா வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து வெளியிடுவாங்க. என்ன என்ன காரணங்கள், என்ன பர்பஸ்க்காக டிலே ஆகுது அப்படின்றது கண்டிப்பா வந்து மிக விரைவில் இதற்கான தகவல் வந்து அவங்க தருவாங்க. இதுல இருந்து ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு விடை விடைத்தாள் திருத்தும் பணி அப்படின்றது நம்மளுக்கு வந்து எப்படி கிடையாது, ஒன் வேர்ட் பேட்டர்ன் தான் அது. ஓகே, ஓஎம்ஆர் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா மிஷினரி உள்ளதை அவங்க நம்ம ஃபில்டர் பண்ணி தான் நம்மளுக்கு எவ்வளோ மார்க் ஸ்கோர் வந்திருக்கு அப்படின்றத அவங்க சொல்லுவாங்க. இந்த விடை திருத்தும் பணி அப்படின்றது வந்து நம்மளுக்கு இது அக்செப்ட் பண்ணிக்க முடியாத ஒரு விஷயம். விடை திருத்தும் பணினா நம்ம ஒன்றும் ஷார்ட் ஆன்சரையோ இல்லை எஸ்ஐ டைப் கொஸ்டினோ எழுத கிடையாது. ஓகேவா? ஸோ ஒரு செகண்ட்ல வந்து ஒரு ஒரு கேண்டிடேட்டோட மார்க்கை வந்து எவாலுவேட் பண்ணிடலாம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டகரி வைஸ் வந்து பிரிக்கிறது, தென் ஓகேவா. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் இதெல்லாமே வந்து இப்போ ஈஸியாக நாற்பதாயிரம் கேண்டிடேட்ஸ் அப்படின்றது ரொம்ப ஒரு மினிமம் கேண்டிடேட்ஸ் தான். கண்டிப்பாக வந்து இதில் அழகாக நீட்டாக முடிச்சிருந்துருக்கலாம். பட் அதுக்கான அது இந்த ஒரு காரணம் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி வந்து கண்டிப்பாக ஆசிரியர் தேர்வு வாரியம் தகவல் வந்து கொடுப்பாங்க நம்மளுக்கு. ஓகேவா? இது நம்மளுக்கு வந்து இது வந்து உண்மை தகவலாக இருந்துச்சு அப்படின்னா, அதிகாரிகள் சொன்ன தகவல் உண்மை தகவலாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு பத்திரிகை செய்தியாக வந்து ஆசிரியர் தேர்வு வந்து வெளியிடுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் கொடுத்த வீடியோ நன்றி, வணக்கம். Thanks for watching.